வணக்கம். Iyarkanitham பயிற்சி மூணு புள்ளி பதினெட்டுல இருக்க ஐந்து மற்றும் ஆறாவது சம பற்றி பார்ப்போம். ஐந்தாவது சம், பின்வரும் அணி சமன்பாடுகளில் இருந்து எக்ஸ், ஒய் மற்றும் இசட்டின் மதிப்புகளை காண்க. இதுல ஃபர்ஸ்ட் சம் பார்ப்போம். இரு அணிகள் சமமாக இருந்துச்சுன்னா அதோட ஒத்த உறுப்புகள் சமமா இருக்குன்னு பார்த்திருக்கோம். சோ முதல் நிறை முதல் நிரல்ல உள்ள இந்த இடத்துல இருக்க உறுப்பு எக்ஸ் மைனஸ் மூணு, இந்த இடத்துல முதல் நிறை முதல் நிரல்ல உள்ள உறுப்பு ஒன்னு. சோ நம்ம எக்ஸ் மைனஸ் மூணு ஈக்குவல் டு ஒன்னுன்னு எழுதலாமா? அப்ப எக்ஸ் ஈக்குவல் டு நாலு. ஸோ எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது ஒய்யோட மதிப்பு கண்டுபிடிக்கணும் மற்றும் இசட்டோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். இப்ப மூணு x minus z equal to zero. எக்ஸோட மதிப்பு நமக்கு தெரியும், minus z equal to zero. அப்ப மைனஸ் இசட் ஈக்குவல் டு பன்னெண்டு இந்த பக்கம் போச்சுன்னா மைனஸ் பன்னெண்டு. ஸோ அப்ப இசட் ஈக்குவல் டு பன்னெண்டு. இசட்டோட மதிப்பை கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது ஒய்யோட மதிப்பை கண்டுபிடிக்கணும். ஸோ அடுத்தது இந்த சமன்பாடு எடுத்துக்குவோம். எக்ஸ் பிளஸ் ஒய் பிளஸ் ஏழு ஈக்குவல் டு ஒன்று. அப்ப x plus y equal to A ஒன்று மைனஸ் ஏழு மைனஸ் ஆறு. எக்ஸோட மதிப்பு தெரியும். இப்ப பிளஸ் நாலு ஈக்குவல் டுக்கு அடுத்து வந்துச்சுன்னா மைனஸ் நாலா மாறும். அப்ப மைனஸ் பத்து. அப்ப ஒய்யோட மதிப்பு மைனஸ் பத்து. ஸோ அவங்க கேட்ட எக்ஸ் ஒய் இசட்டோட மதிப்பை கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க இந்த இடத்துல? X plus y plus z equal to ஆறு. ஸோ இப்போ நம்ம கண்டுபிடிச்ச எக்ஸ் ஒய் இசட் இந்த மதிப்புகள் சரியான்னு பார்ப்போம். X plus y plus z equal to ஆறு. எக்ஸ் இருக்க இடத்துல என்ன எழுதிக்கணும்? நாலு. ஒய் இருக்கிற இடத்துல பிளஸ் பன்னெண்டு, இசட் இருக்கிற இடத்துல மைனஸ் பத்து ஈக்குவல் டு என்ன கிடைக்கும்? நாலு பிளஸ் பன்னெண்டு பதினாறு. பதினாறு மைனஸ் பத்து ஆறு. ஸோ நமக்கு என்ன கிடைக்கணும்? எக்ஸ் ஒய் இசட் மதிப்புகளை கூட்டும் போது நமக்கு ஆறு கிடைக்கணும். ஸோ அப்ப நம்ம கண்டுபிடிச்ச மதிப்புகள் சரி. அடுத்தது இரண்டாவது சம், இரண்டு அணிகள் கொடுத்து அதோட கூடுதல் இந்த அணியா இருக்கும்னு கொடுத்துருக்காங்க. இப்ப இந்த இடத்துல இருக்கிற எக்ஸ் ஒய் இசட் மதிப்புகளை கேட்கறாங்க. ஸோ இந்த ரெண்டு அணிகளையும் கூட்டணும்னா இந்த ரெண்டு அணிகளோட வரிசையும் ஒரே மாதிரி இருக்கணும். இந்த அணியோட வரிசை ஒன்னு பை மூணு, அதே போல இந்த அணியோட வரிசை ஒன்னு பை மூணு. ஸோ இந்த ரெண்டு வரிசையும் கூட்ட முடியும். ஸோ இந்த இடத்துல முதல் நிறை முதல் நிரல்ல உள்ள உறுப்பு எக்ஸ், அதே போல இந்த இடத்துல முதல் நிறை முதல் நிரல்ல உள்ள உறுப்பு ஒய். ஸோ கூடுதல், அதனால ஒய், எக்ஸ் பிளஸ் ஒய். அடுத்தது முதல் நிறை இரண்டாவது நிரல்ல உள்ள உறுப்பு ஒய் மைனஸ் ஜெட் பிளஸ் இந்த இடத்துல நாலு. அடுத்தது ஜெட் பிளஸ் மூணு பிளஸ் மூணு ஈக்குவல் டு நாலு, கமா வராது, எட்டு பதினாறு. நம்ம என்ன படிச்சிருக்கோம்? இரு அணிகள் சமமா இருந்துச்சுன்னா ஒத்த உறுப்புகள் சமமா இருக்கும். நீங்க ஃபர்ஸ்டே எழுதிட்டா கூட இந்த இடத்துல எழுதணுன்ற அவசியம் கிடையாது.
அடுத்தது சமப்படுத்துவோம். X plus Y equal to இதோட ஒத்த உறுப்பு நாலு. ஸோ இதுல இருந்து டைரக்டா எக்ஸ் ஒய் மதிப்புகளை கண்டுபிடிக்க முடியாது. அடுத்தது ஒய் மைனஸ் ஜெட் பிளஸ் நாலு ஈக்குவல் டு எட்டு. அப்ப y minus z equal to எட்டு மைனஸ் நாலு நாலு. ஸோ இதுல இருந்தும் ஒய் இசட்டோட மதிப்பை கண்டுபிடிக்க முடியாது. ஸோ இதை ஈக்குவேஷன் ஒன்னு எடுத்துக்குவோம், இதை ஈக்குவேஷன் ரெண்டுன்னு எடுத்துக்குவோம். அடுத்தது z plus ஆறு, z plus ஆறு ஈக்குவல் டு பதினாறு. இதுல இருந்து இசட்டோட மதிப்பை கண்டுபிடிக்க முடியும். ஸோ இசட் ஈக்குவல் டு பதினாறு மைனஸ் ஆறு பத்து. இப்ப இந்த இசட் ஈக்குவல் டு பத்தை ஈக்குவேஷன் ரெண்டுல பிரதியிடுவோம். பிரதியிடும் போது நமக்கு ஒய்யோட மதிப்பு தெரிய வரும். ஸோ ஒய் மைனஸ் பத்து ஈக்குவல் டு நாலு. அப்போ ஒய்யோட மதிப்பு எவ்வளோ? ஒய் ஈக்குவல் டு நாலு பிளஸ் பத்து பதினாலு. அப்போ ஒய்யோட மதிப்பு பதினாலு. ஸோ இசட் ஈக்குவல் டு பத்து, ஒய் ஈக்குவல் டு பதினாலு. இப்ப எந்த சமன்பாட்டுல பிரதியிட்டா நமக்கு எக்ஸோட மதிப்பு கிடைக்கும்? ஒய்யோட மதிப்பை நம்ம எடுத்துட்டு வந்து முதல் சமன்பாட்டுல பிரதியிடும் போது நமக்கு எக்ஸோட மதிப்பு தெரிய வரும். ஸோ ஒய் ஈக்குவல் டு பதினாலை சமன்பாடு ஒன்றில் பிரதியிட. ஸோ எக்ஸ் பிளஸ் பதினாலு ஈக்குவல் டு நாலு. அப்ப எக்ஸ் ஈக்குவல் டு நாலு மைனஸ் பதினாலு, நாலு மைனஸ் பதினாலு மைனஸ் பத்து. ஸோ எக்ஸோட மதிப்பு மைனஸ் பத்து. ஸோ எக்ஸ் ஒய்யோட மதிப்பை தனியா எடுத்து எழுதுறதுனால எழுதிக்கிங்க. எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் பத்து, ஒய் ஈக்குவல் டு பதினாலு, இசட் ஈக்குவல் டு பத்து. அடுத்தது ஆறாவது சம். எக்ஸ் ஒரு அணி கொடுத்துருக்காங்க, அடுத்தது பிளஸ் ஒய் மற்றொரு அணி கொடுத்துருக்காங்க, ஈக்குவல் டு இந்த அணி ரெண்டு அணிகளோட கூடுதல் கொடுத்துருக்காங்க. எனில் எக்ஸ் மற்றும் ஒய்யின் மதிப்புகளை காண்கன்னு கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் இந்த எக்ஸும் இந்த அணியும் பெருக்கல்ல இருக்கு. எக்ஸ் ஆனது இந்த அணியோட பெருக்கல்ல இருக்கு. ஸோ எக்ஸ்ஐ இந்த அணியில உள்ள உறுப்புகளோட பெருக்கணும். இந்த பெருக்கலுக்கு பேரு திசையிலியால் பெருக்குதல்னு சொல்லுவோம். அணியை திசையிலியால் பெருக்குதல்னா என் பெருக்குதல்னா என்னன்னா, கொடுக்கப்பட்ட ஏ என்ற அணியின் உறுப்புகளை பூஜ்ஜியமற்ற கே என்ற எண்ணால் பெருக்கும் போது கிடைக்கும் புதிய அணி கே ஏ ஆகும். இதன் உறுப்புகள் அனைத்தும் கேயால் பெருக்கப்பட்டிருக்கும். கே ஏ என்பது ஏயின் திசையிலி அணி பெருக்கல் எனப்படும். ஸோ உங்களுக்கு திசையிலி அணி பெருக்கல்னா என்னன்னு புரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் எக்ஸை நாலால பெருக்குவோம், நாலு எக்ஸ். அடுத்தது எக்ஸை மூணா மைனஸ் மூணால பெருக்கும் போது மைனஸ் மூணு எக்ஸ். உறுப்புகளை இடமாற்றம் செஞ்சிடக்கூடாது. பிளஸ் அடுத்தது ஒய்யால பெருக்கும் போது நமக்கு மைனஸ் ரெண்டு ஒய் கீழே மூணு ஒய் ஈக்குவல் டு நாலு ஆறு. ஸோ இப்போ எக்ஸ் மற்றும் ஒய்யோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிக்கிறது? இப்போ இந்த ரெண்டு அணிகளோட கூடுதலை கண்டுபிடிப்போம். ஃபர்ஸ்ட் எப்படி கூடுதல் கண்டுபிடிக்கிறது? இரண்டு அணிகளோட கூடுதல் கண்டுபிடிக்கணும்னா அதோட ஒத்த உறுப்புகளை கூட்டணும். ஸோ நாலு எக்ஸ் மைனஸ் ரெண்டு ஒய் மற்றும் இன்னொரு கண்டிஷனும் இருக்கு. இந்த அணியோட வரிசை ஒன்னு பை ஒன்னு, அதே போல இந்த அணியோட வரிசையும் ஒன்னு பை ஒன்னு. ஸோ ரெண்டும் ஒரே வரிசையில இருந்தாதான் நம்மளால கூட்டவோ அல்லது கழிக்கவோ முடியும். ஸோ அடுத்தது மைனஸ் மூணு எக்ஸ் பிளஸ் மூணு ஒய் ஈக்குவல் டு நாலு கீழே ஆறு. இந்த அணியை எழுதிக்குவோம். இரு அணிகள் சமம் எனில் ஒத்த உறுப்புகள் சமம். ஸோ நாலு எக்ஸ் மைனஸ் ரெண்டு ஒய் ஈக்குவல் டு நாலு, அடுத்தது மைனஸ் மூணு எக்ஸ் பிளஸ் மூணு ஒய் ஈக்குவல் டு ஆறு. இதை ஈக்குவேஷன் ஒன்னுன்னு எடுத்துக்குவோம், இதை ஈக்குவேஷன் ரெண்டுன்னு எடுத்துக்குவோம். இப்போ ஈக்குவேஷன் ஒன்னையும் ரெண்டையும் சுருக்க முடியும். சுருக்க முடிஞ்சா சுருக்கி எழுதிக்குவோம். ஈக்குவேஷன் ஒன்னு சமன்பாடு ஒன்னை ரெண்டால வகுக்கும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஒய் நாலு ரெண்டால வகுத்தா ரெண்டு. அதே போல சமன்பாடு ரெண்டை நம்மளால மூணால வகுக்க முடியும். Minus x plus y equal to ரெண்டு. இதை சமன்பாடு மூணுன்னு எடுத்துக்குவோம், இதை சமன்பாடு நாலுன்னு எடுத்துக்குவோம். இந்த மூணாவது சமன்பாடையும் நாலாவது சமன்பாடையும் தீர்க்கும் போது நமக்கு எக்ஸ் மற்றும் ஒய்யோட மதிப்பு கிடைக்க வரும். இப்ப மூணாவது சமன்பாட்டையும் நாலாவது சமன்பாட்டையும் கூட்டுவோம். கூட்டணும்னா நமக்கு இந்த மைனஸ் ஒய்யும் பிளஸ் ஒய்யும் கேன்சல் ஆயிட்டு எக்ஸோட மதிப்பு கிடைக்க வரும். ஸோ ரெண்டு x minus y equal ரெண்டு minus x plus y equal to ரெண்டு கூடுதல். ஸோ இந்த பிளஸ் ஒய்யும் மைனஸ் ஒய்யும் கேன்சல் ஆயிரும். ரெண்டு எக்ஸ்ல மைனஸ் எக்ஸ் போச்சுன்னா எக்ஸ் ஈக்குவல் டு நாலு. ஸோ எக்ஸோட மதிப்பு நாலு இந்த சமன்பாடு அல்லது இந்த சமன்பாட்டுல பிரதியிடுவோம். எந்த சமன்பாட்டுல வேணாலும் பிரதியிடலாம். எளிமையா இருக்கிற சமன்பாட்டுல பிரதியிட்டுக்குவோம். பிரதியிடும் போது நமக்கு ஒய்யோட மதிப்பு கிடைக்க வரும். ஸோ சமன்பாடு எக்ஸ் ஈக்குவல் டு நாலை சமன்பாடு நாலில் பிரதியிட. ஸோ பிரதியிடும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? மைனஸ் நாலு பிளஸ் ஒய் ஈக்குவல் டு ரெண்டு. அப்போ ஒய்யோட மதிப்பு ரெண்டு பிளஸ் நாலு ஆறு. So therefore x equal to நாலு ஒய் ஈக்குவல் டு ஆறு.
நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க, கணிதம் கற்போம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.